அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் மு. பூஜா. நான் ஆறாம் வகுப்பு படிக்கிறேன். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு காமராஜர் பாடல்.
என் பெயர் ஆ வர்ஷினி. நான் ஆறாம் வகுப்பு படிக்கிறேன்.
என் பெயர் ப ரட்சனா. ஆறாம் வகுப்பு படிக்கிறேன்.
கருப்பு நிலா, கருப்பு நிலா, நீதான் மறைந்தது ஏன்? பகலவனாய் மனதில் நிறைந்தது ஏன்? கருப்பு நிலா, கருப்பு நிலா, நீதான் மறைந்தது ஏன்? பகலவனாய் மனதில் நிறைந்தது ஏன்? கல்வி கண்ணை திறந்து வைக்க அறியாமை அகற்றி வைத்தாய். ஏழை குடும்பங்கள் வாழ்வினிலே ஒரு விளக்கை ஏற்றி வைத்தாய். எட்டு திசையாவும் மக்கள் நலம் காத்த காமராசர் நீதானே. கருப்பு நிலா, கருப்பு நிலா, நீதான் மறைந்தது ஏன்? பகலவனாய் மனதில் நிறைந்தது ஏன்? விருதுபட்டி நகரிலே தமிழ் மகனாய் பிறந்தாயே. நாட்டு மக்கள் மனதில் என்றும் தமிழ் மகனாய் வாழ்ந்தாயே. மாநிலத்தின் வளர்ச்சிக்கு உறங்காமல் உழைத்தாயே. மாநிலமே போற்றும் வகையில் திட்டங்களை விதைத்தாயே. காலம் உள்ள காலம் வரலாறும் உன்னை கூறும். நேர்மையின் முழு தேகமே உன்னை நாளும் மறவோமே. கருப்பு நிலா, கருப்பு நிலா, நீதான் மறைந்தது ஏன்? பகலவனாய் மனதில் நிறைந்தது ஏன்? தொழில்துறையில் மாற்றம் தந்து புரட்சிகளை செய்தாயே. எழில் கொஞ்சம் அணைகள் கட்டி வளம் கொழிக்க செய்தாயே. பட்டி தொட்டி எங்கெங்கும் பள்ளிகளை திறந்தாயே. பசிமின்றி பாடம் கற்க மதிய உணவு தந்தாயே. வானம் உள்ள காலம் வரலாறும் உன்னை கூறும். ஏழையின் பங்காளனே உன்னை நாளும் மறவோமே. கருப்பு நிலா, கருப்பு நிலா, நீதான் மறைந்தது ஏன்? பகலவனாய் மனதில் நிறைந்தது ஏன்? கல்வி கண்ணை திறந்து வைக்க அறியாமை அகற்றி வைத்தாய். ஏழை குடும்பங்கள் வாழ்வினிலே ஒரு விளக்கை ஏற்றி வைத்தாய். எட்டு திசையாவும் மக்கள் நலம் காத்த காமராசர் நீதானே. கருப்பு நிலா, கருப்பு நிலா, நீதான் மறைந்தது ஏன்? பகலவனாய் மனதில் நிறைந்தது ஏன்? நன்றி.